அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு தற்போது புதிய அறிவிப்பு, பல்வேறு மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இனி இதை செய்யவில்லை என்றால் உங்கள் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படுமா என்பது கேள்வி குறித்து பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக அனைத்து ரேஷன் கடைகளிலுமே கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக பொருட்கள் விநியோகம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலுமே கைரேகை பதிவு செய்யப்பட்டு அதன் மூலம் மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. இப்போ ரீசண்டாக குறிப்பிட்ட நாட்களில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதாவது உங்களோட கைரேகை நீங்கள் பதிவு செய்யவில்லை என்றால் உங்கள் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் அப்படின்னும் பொய்யான தகவல் வந்துட்டு இருக்கிறதா தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார்கள். அதாவது குடும்ப அட்டையில் எத்தனை பேர் இருக்காங்களோ, அதாவது அம்மா அப்பா பையன் பொண்ணு அப்படின்னு 4 பேர் 5 பேர் 6 பேர் அப்படி இருப்பாங்க. அவர்கள் எல்லாமே ரேஷன் கடைகளில் சென்று கைரேகை பதிவு செய்யவில்லை என்றால் அவர்கள் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் அப்படின்னும் பொய்யான தகவல் சமூக வலைதளங்களை பரவி வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களோட கைரேகையை பதிவு செய்யணும். அப்படி நீங்கள் பதிவு செய்யலைன்னா உங்களோட ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் என்பது கேள்வி குறித்து தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, அதாவது நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அந்த டைமில் போயிட்டு ரேஷன் கடைகளில் உங்களோட கைரேகையை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் பதிவு செய்யவில்லை என்றால் உங்கள் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்பட மாட்டாது. இது எல்லாமே தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் கூடிய விரைவில் உங்களோட ரேஷன் கடைகளில் சென்று நீங்கள் உங்களோட கைரேகையை பதிவு செய்ய வேண்டும். ஒரு சில நபர்கள் ரேஷன் அட்டையில் இறந்தவர்கள் பெயரையும் நீக்கப்படாமல் பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் அனைவரும் சென்று கட்டாயம் உங்களோட கைரேகையை பதிவு செய்ய வேண்டும். அதே போன்று வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கண்டிப்பாக கூடுதலான நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும், அதாவது அவரவர் வங்கியில் வரவு வைக்கப்படும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதுவரை பார்க்கும்போது ரேஷன் அட்டையில், அதாவது ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்கும் நபர்களில் 63% குடும்ப அட்டைதாரர்கள் விவரங்கள் சேர்க்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்படுறாங்க. அவங்களோட விவரங்கள் உங்களால் கண்டிப்பாக சேர்க்கப்பட முடியவில்லை என்றால் முகாம்கள் அமைக்கப்படும் போது உங்களோட கைரேகையை நீங்கள் கண்டிப்பாக பதிவு செய்து கொள்ளாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் இதற்கு கால அவகாசம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணால் போயிட்டு கண்டிப்பாக உங்களோட கைரேகையை குடும்பங்களாக சேர்ந்து போயிட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். நன்றி, வணக்கம்.